பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஜான் தன்ராஜின் அன்பு வணக்கம். DD Tamil சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் ஒரு தியாகியை பற்றி பார்க்க இருக்கிறோம். வரலாற்றில் மிகப்பெரிய மனிதர்களுடைய பெயர்களெல்லாம் இருக்கிறது. அந்த பெயரில் ஒரு சவரத் தொழிலாளியும் சரித்திரம் படைத்திருக்கிறார். அவரும் நம்முடைய சுதந்திரத்திற்காக போராடி இருக்கிறார். ஆனால் வித்தியாசமான முறையில் என்பதை தான் இன்று பார்க்க இருக்கிறோம். அவரது பெயர் வைரப்பன். ஆங்கிலேயர்கள் விதித்த அநியாய உப்பு வரிக்கு எதிராக வேதாரண்யத்தில் ராஜாஜி தலைமையில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற காலம் அது. 1930ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி திருச்சியில் டாக்டர் TS Rajan இல்லத்திலிருந்து ராஜாஜி தலைமையில் சுமார் 100 தொண்டர்கள் கிளம்பி 15 நாட்கள் நடைப்பயணம் செய்து வேதாரண்யம் சென்றடைந்து அங்கே அகஸ்தியம் பள்ளி என்னும் இடத்தில் உப்பெடுத்தனர். அந்த நிகழ்வில் ஒரு பகுதியாக தியாகி வைரப்பன் அவர்களுடைய வரலாறும் கலந்தது. அவ்வூரிலிருந்து மாபெரும் விடுதலை போராட்ட வீரர் சர்தார் வேதரத்தினம் பிள்ளையின் குடும்பத்தினருக்கும் ஊரில் பலருக்கும் முடிவெட்டும் நாவிதராக வைரப்பன் என்றொரு இளைஞர் இருந்தார். இவருக்கு தியாகி வேதரத்தினம் பிள்ளை அவர்கள் மீது அளவு கடந்த மரியாதை, அன்பு, ஏன் பக்தி என்று கூட நாம் அதை சொல்லலாம். அப்படிப்பட்ட மரியாதைக்குரிய பிள்ளை அவர்கள் ஒரு முறை ஆங்கிலேயர்கள் கைவிலங்கு கால் விலங்கிட்டு வீதி வீதியாக அடித்து இழுத்த சென்ற காட்சியைக் கண்டு ஊரே அழுதது. தியாகி வேதரத்னம் பிள்ளை அவர்களின் மனைவியும் அவரது ஒரே மகனான குழந்தை அப்பா குட்டியும் இருந்து இந்த காட்சியை கண்டு பதைபதைத்து வருந்தியிருந்தார்கள். பிரிட்டிஷ் போலீசார் கைவிலங்கிட்டு கால் விலங்கிட்டு தியாகி வேதரத்தினம் பிள்ளையை தெருவோடு அழைத்து செல்வதை பார்த்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய பெண்கள் பிள்ளைகள் எல்லாமே அவங்க மனைவி கிட்ட சென்று, ஐயாவை இப்படி அடிச்சுட்டு போகிறாங்களே அண்ணே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே என்று அலறினார்கள். கையில் மகன் அப்பா குட்டியை வைத்துக்கொண்டு இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த அந்த பெருமைக்குரிய தாய் சொல்கிறார், நம்ம ஐயா என்ன குற்றம் செய்தார்? திருடினாரா? பொய் சொன்னாரா? இல்லையே.
இந்த நாட்டு ஜனங்கள் எல்லோரும் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்றுதானே போராடினார். இதோ இழுத்து செல்கிறார்களே, இந்த போலீஸ்காரர்கள் உட்படத்தானே சுதந்திரம் கேட்கிறார். பிறகு நான் ஏன் வருத்தப்பட வேண்டும் என்று கூறி வந்தே மாதரம் என்று முழங்கினார். இடுப்பில் தூக்கி வைத்து கொண்டிருந்த குழந்தையெல்லாம் தெரிந்தது போல கையை தூக்க அத்தனை பெண்களும் ஒருமுகமாக தேசபக்தியால் உந்தப்பட்டு வந்தே மாதரம் என்று முழங்கினார்கள். தியாகி வேதரத்தினம் பிள்ளை அவர்களிடம் பக்தி விசுவாசம் கொண்ட நாவிதர் வைரப்பன் இந்த காட்சியை கண்டு உள்ளம் கொதித்தார், ஆத்திரம் அடைந்தார். இந்த வெள்ளையர் அரசாங்கத்துக்கு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கும் போலீசாருக்கு ஏதாவது ஒரு வகையில் பாடம் கற்பிக்க வேண்டும் என்று மனதில் உறுதி பூண்டார். அதை உடனே செயல்படுத்தவும் துணிந்தார். சுதந்திரம் வேண்டி போராடி வந்தே மாதரம் ஜெய்ஹிந்த் கோஷம் போட்டு கண்ணெதிரே போலீசாரின் தடியடிக்கு ஆளாகி சிறைக்கு செல்லும் நூற்றுக்கணக்கான தொண்டர்களின் தியாகம் இவரையும் தேசத்திற்காக போராட தூண்டியது. அப்போது அவர் ஒரு சபதம் மேற்கொண்டார். தனது நாவிதர் தொழிலை, அதாவது சவரத் தொழிலை போலீசாருக்கோ அடக்குமுறைக்கு துணை போகும் ஆங்கிலேய அரசாங்க அதிகாரிகளுக்கோ செய்வதில்லை, அதாவது அவர்களுக்கு சவரம் செய்வதில்லை என்று உறுதி பூண்டார். எப்படி இருக்கு பாருங்க தியாகம். அதாவது தன்னுடைய தொழில் பக்தியை தாண்டி தேசபக்தி அவருக்கு அங்கிருந்தது. அதை மிக கட்டுப்பாடோடவும் கடைபிடித்தார் அவர். அது போராட்ட காலம் அல்லவா? வெளியூரிலிருந்து பல போலீஸ்காரர்கள் பணி நிமித்தம் ஒவ்வொரு ஊருக்கும் மாறுதலாகி வந்தார்கள். அப்படி முகம் தெரியாத ஒரு புதிய போலீஸ்காரர் சாதாரண உடையில் வந்து வைரப்பனிடம் முகம் சவரம் செய்து கொள்ள விரும்பினார். வைரப்பனும் அவரை பலகையில் உட்கார வைத்து முகத்தில் நீர் தடவி சோப்பு நுரையெல்லாம் போட்டு அழகாக பாதி மட்டும் சவரம் செய்து கொண்டிருந்தார். அந்த நேரம் பார்த்து வைரப்பன் அவர்களுக்கு தெரிந்த ஒரு நபர் அங்கே வந்தார். அவர் சும்மா இருக்காமல், என்ன வைரப்பா, போலீஸ்காரர்களுக்கெல்லாம் சவரம் செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு இப்போ ஒரு போலீஸ்காருக்கே சவரம் செய்து கொண்டிருக்கிறாயே என்று கேட்டார். உண்மை அறிந்த தியாகி வைரப்பனுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. உடனே எழுந்து கொண்டார். போலீசாரிடம் கூறினார், ஐயா, நான் உங்களுக்கு முக சவரம் செய்ய முடியாது, நீங்கள் வேறு இடம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ எப்படி இருக்குது முகம்? பாதி தான் இருக்குது, பாதி வந்து ஷேவ் பண்ணியிருக்கு, பாதி பண்ணலை. பாதி முகம் சவரம் செய்து கொண்ட நிலையில் முகத்தில் சோப்பு நுரையுடன் இருக்கும் அந்த போலீஸ்காரர் கொஞ்சம் கெஞ்சி பார்த்தாருப்பா பண்ணு, நான் எங்கேயும் போக முடியாது, பாதி தான் இருக்குது அப்படின்னு. ஆனாலும் அவர் தன்னுடைய தோரணையிலிருந்து விட்டு கொடுக்கவே இல்லை. வைரப்பன் அஞ்சவில்லை. என்னால் செய்ய முடியாது, நீங்கள் என்ன வேணுமாலும் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டார். ஆத்திரமடைந்த போலீஸ்கார் சொன்னார், உன்னை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டின்னு போவேன், நீதிபதி முன்னாடி கொண்டு போவேன் என்று சொன்னார். நீங்கள் எங்கே வேணால் போய் கொண்டு போங்க, நான் எடுத்த சபதம் சபதம் தான். உடனே நீதிபதி முன்னாடி கொண்டு போகிறார்கள். வழக்கை விசாரித்த நீதிபதி, தம்பி ஒழுங்காக அந்த போலீஸ்காருக்கு மீதி இருக்கிறதையும் சவரம் பண்ணிவிடு அப்படின்னார், இல்லைனா தண்டிக்கப்படுவாய் அப்படின்னார். அந்த இடத்துல வைரப்பன் சொன்ன வாக்கியம்தான் மிக மிக முக்கியம். நீதிபதியை பார்த்து வைரப்பன் சொன்னார், ஐயா, எஜமானே, போலீஸ்காருக்கு மிச்சம் உள்ள சவரத்தை நம்மால் செய்ய முடியாதுங்க, அப்படி செய்து தான் ஆகணும் அப்படின்னா ஐயா நீங்களே செய்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவரப்பெட்டி எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு நீதிபதி முன்னே வைத்தார். நீதிபதிக்கு எவ்வளோ ஒரு கோபம் வரும். நீ வந்து ஒரு போலீஸ்காரனுக்கு பாதி சவரம் செய்திருக்கிற, மீதி சவரம் செய்ய மாட்டேன்ற, நான் வந்து உனக்கு தண்டனை கொடுப்பேன்னு மிரட்டினா கூட என்னையே சவரம் செய்கிறாய் என்ற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கிறதா என்று வைரப்பன் சொன்னதை கேட்ட உடனே கோர்ட்டே சிரிக்க ஆரம்பித்து விட்டது. நீதிபதிக்கு வந்ததே கோபம். ஒரு நீதிபதியே பார்த்து ஒரு சாதாரண மனிதன் நீங்களே சவரம் செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற போது நீதிபதி வெறும் 6 மாத தண்டனை இல்லை, 6 மாதம் கடுங்காவல் தண்டனை என்று சொன்னார். ஒரு தண்டனையை கேட்ட பிறகு மனதில் எப்படி இருக்கும்? 6 மாதம் சிறை செல்ல வேண்டுமே, நம்முடைய போராட்டத்திற்கு தான் செல்கிறோம், கடை என்ன ஆகும் என்று தெரியாது. ஒரு சாதாரண சவர தொழிலாளி குடும்பத்தை நினைத்து பாருங்கள். அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. சுதந்திரத்திற்காக பல தலைவர்கள் போனாங்க, ஆனால் என்னுடைய தொழில் நிமித்தமாக சுதந்திரத்திற்காக நானும் ஜெயிலுக்கு போகிறேன், மகிழ்ச்சியாக ஜெயிலுக்கு போகிறார். அருகில் இருந்தவர்களை எல்லாம் பார்த்து அந்த நாட்டுக்காக, இந்த சுதந்திரத்திற்காக என்னால் முடிந்த ஒரு சின்ன ஒரு தியாகத்தை நான் செய்கிறேன் என்று மகிழ்ச்சியோடு ஜெயிலுக்கு போனார். தலைவர் பிள்ளை அவர்களை அவமானப்படுத்திய இந்த போலீஸ்காரர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஒரு நல்ல பாடத்தை வந்து நம்ம கற்பித்து விட்டோம் என்று. அப்போது அவர் மிக மிக இளைஞர். பிறகு சிறை வாசம் முடிந்து வெளியே வந்து தியாகி வைரப்பன் என்று மற்றவர்களால் அழைக்கப்பட்டு நீண்ட காலம் அவர் உயிரோடு இருந்தார். அவர் வாழ்நாள் முழுவதும் அவரிடம் இந்த நிகழ்ச்சியை பற்றி கேட்டால் போதும், அவ்வளோதான், உடனே சந்தோஷமாயிடும். ஏன்னா அதை நினைத்து பார்க்கக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது. ஆனாலும் எப்போதுமென்றாலும் தன்னுடைய கடைக்கு வருபவர்களிடம் இந்த கதையை சொல்லி அவர் மகிழ்ச்சி அடைந்தவராக இருந்தார். இந்த சம்பவத்தில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விஷயம்தான், அது எந்த பெரிய மனிதராக இருந்தாலும் இல்லை ஒரு சின்ன மனிதராக இருந்தாலும் தான் எடுத்துக்கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பது, அந்த உறுதி தான் நமக்கு சுதந்திரத்தை வாங்கி தந்தது. மிக மிக சிறிய இளைஞன், ஆனால் தன்னுடைய கொள்கையில் மிக மிக உறுதியாக இருந்தான். சிறைக்கு செல்கிறார். சிறையில் 6 மாத தண்டனையை அனுபவித்துவிட்டு வெளியே வருகிறார். வெளியே வந்த பிறகு நாட்டிற்கு சுதந்திரம் கிடைக்கிறது. இதன் மூலமாக இளைஞர்களுக்கு நாம் சொல்லிக்கொள்வது என்னவென்று சொன்னால், பெரிய பெரிய சாதனைகளை செய்துதான் வரலாற்றில் இடம்பெற வேண்டும் என்பது இல்லை. நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை, ஏதோ ஒரு இலக்கில் நீங்கள் உங்கள் லட்சிய பாதையில் சரியாக இருந்து உங்கள் கொள்கையில் உறுதியாக இருந்தால் நிச்சயம் சரித்திரத்தில் நீங்களும் இடம்பெறுவீர்கள். ஒரு சாதாரண சபர் தொழிலாளி சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறான் என்று சொன்னால் அவருடைய மன தைரியம், அது மட்டுமல்ல இந்த தேசத்திற்கான பற்று. சர்தார் வேதாரண்யம் பிள்ளையை கொண்டு போகின்ற போது ஊரே அழுதது. அதற்கு ஏதாவது நாம் செய்ய வேண்டும் என்ற அந்த கொள்கைக்காக அவர் சிறை சென்றார். ஆகவே சுதந்திர போராட்டத்தில் பல்வேறு இளைஞர்கள் பல்வேறு போராட்டங்களில் உயிர் தியாகம் செய்து கொண்டிருக்க போது ஒரு நாவிதராக, ஒரு சவர தொழிலாளியாக தன்னால் முடிந்த ஒரு போராட்டத்தை செய்தார் என்பதுதான் வைரப்பனுடைய சிறப்பு. அவர் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் வேதாரண்யத்தில் அவருக்கு ஒரு நினைவுத்தூண் நிறுவப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த நாடு எவ்வளவு முக்கியம், இந்த நாட்டிற்காக பெரிய பெரிய தியாகங்களை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சிறிய சவர தொழிலாளி கூட தன்னால் முடிந்த ஒரு பங்களிப்பை தந்திருக்கிறார் என்பதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாக இருக்கிறது.
ஆகவே இப்படிப்பட்ட தியாகங்கள் தான் இந்த மண்ணை வாழ வைத்து கொண்டிருக்கிறது, இந்த மண்ணை இன்னும் வளமாக்கி கொண்டிருக்கிறது. அவருடைய புகழ் ஓங்குக என்று சொல்லி இந்த சுதந்திரத்தாக நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த், வணக்கம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.